நண்பர்கள், துரோகிகள், எதிரிகள்ங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
தமிழ்நாடு தமிழர்களுடைய நலன் தான் முக்கியம். பொதுக்குழுவில் அவர் பேசும்போதே it was a done deal.
ம்.
Our N D A கூட தான் போறாருங்கிறது வேற, அதுக்கு பின்ன அதுக்கு மேலே மாற்றுக்கிறதே கிடையாது.
ம். ம்.
அப்போ இன்னைக்கு அந்த ஓபிஎஸ் கூடாரத்துலேருந்து யார் எங்கே போனாலும் அது யாரை பிரிஞ்சு போறாங்கன்னா அதிமுகவை பிரிஞ்சு போகல, அவங்க ஓபிஎஸ்ஸை பிரிஞ்சு போறாங்க. அப்போ ஓபிஎஸ்ஸை பிரிஞ்சு எல்லாருமே போறாங்கும் போது ஓபிஎஸ் வந்து அங்கே தனிமைப்படுத்தப்படுறார். முதல் விஜயனுடைய வருகையினால ரொம்பவே ஒரு அன்சர்டைனா இருக்கு.
ம். ஒரு குழப்பம் இருக்கு. ம். ம்.
யாருக்குமே வந்து ஆ நாங்கள் உறுதியாக ஜெயிச்சிருவோங்கிற நிலைமை எந்த கூட்டணிக்கும் இல்லை.
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சட்டமன்ற தேர்தலில் வெறும் புள்ளி நாலு சதவீதம் வாக்கு வாங்குறீங்கன்னா என்ன கட்சி? அப்படியா வச்சிருந்தார் விஜயகாந்த் அவர்கள்?
ம். இப்போ ஏதாவது ஒரு நல்ல பாசிட்டிவ் முடிவு எடுக்காம டைம் டிலே பண்றதுக்கான என்ன காரணங்கள் என்ன?
இந்த கடைசி வரைக்கும் குதிரை ஓட்டலாம், கடைசி வரைக்கும் எங்க கூட கிடைக்குதுன்னு பார்ப்போம்.
இல்ல, அதுக்கு ஒரு பலமான கட்சியா அது இருக்கணும்ல.
தேமுதிகவுடைய பலகீனமே. ஏன்னா இன்னைக்கு ஐயா விஜயகாந்த் மேல இன்னைக்கு யாருக்கிட்ட போய் கேட்டீங்கனாலும் ஒரு இம்மி அளவு குறைபாடு சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் கிடையவே கிடையாது. அவர் விஜயகாந்த் அவர்கள் முடிவெடுத்தாருன்னா முடிவெடுத்த மாதிரி இருக்கும். He was a dependable guy. அவரை நம்பி என்ன வேணா செய்யலாங்கிற ஒரு பிம்பம் இருந்துச்சு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா சார், அட்டகாசமா இருக்கேன்.
நலமா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். அரசியல் களம் தூங்கி எந்திரிச்சு விடிய விடிஞ்ச உடனே ஒரு களம் வேற மாதிரி மாறும். அந்த மாதிரி தான் இப்போ தற்போது அரசியல் களம் மாறி இருக்கு. ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம் திமுகவின் பக்கம், துரோகின்னு சொன்ன எடப்பாடியை துரோகின்னு வார்த்தைக்கு வார்த்தைக்கு சொன்ன எட டிடிவி என்டிஏ கூட்டணியில் இணைஞ்சிருக்காரு சார். எப்படி பார்க்குறீங்க இந்த அரசியல் நகர்வுகளை? இரண்டு நகர்வுகள்.
இல்லை, இது இனிமேல் போக போக இப்படி தான் இருக்கும். அரசியலில் வந்து எங்கே இருந்தாலும் வந்து அந்த அண்ணாமலை படத்தில் தான் ராதாரவி ஒரு டைலாக் சொல்லுவார், கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியாக வரும் அப்படின்பார். அந்த மாதிரி இங்கே நானும் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருந்தது தான், டிடிவி தினகரன் அவர்கள் வந்து வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்படி பேசுகிறாரு. ஆனால் அவர் என்டிஏவை விட்டு போய் மற்ற இடத்துல சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
அப்படியே போய் சேர்ந்தாலும் அவர் சொல்கிறக்கூடிய ஆட்சி வந்து அம்மாவுனுடைய ஆட்சி தான் தமிழகத்தில் வரணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் அதிமுகவை தவிர வேறு எந்த கட்சியை ஆதரிக்கிறதும் அவருக்கு வந்து அவருடைய எண்ணங்களுக்கோ நோக்கங்களுக்கோ எதிரானதாக அமையும் அப்படிங்கிறதான் நம்ம தெளிவாக சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ம். ம். ம்.
அதோட பக்கமாக அவருடைய பொதுக்குழு மீட்டிங்லேயே வந்து அன்னைக்கே குட்டு வெளிப்பட்டுருச்சு.
ம். ம். நேற்று ஒரு ஆளுநர் சம்ம ஆளுநர் வெளிநடப்பு சம்பந்தமா ஒரு கருத்தை போட்டிருந்தாரு.
அப்போ
அதுலேயே ஒரு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் உறுதியான மாதிரி தான் இருந்துச்சு.
இல்லை, நீங்கள் பொதுக்குழுலேயே பொதுக்குழுலேயே அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நண்பர்கள், துரோகிகள், எதிரிகள்ங்கிறதெல்லாம் கிடையாது.
ஆ, பொதுக்குழுல. ம்.
தமிழ்நாடு தமிழர்களுடைய நலன் தான் முக்கியம்.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஐயா டிடிவி பேசிக்கிட்டு இருந்தது வந்து எதிரியை வீழ்த்துறதை விட துரோகியை வீழ்த்தணும்.
ம். ம்.
அப்போ வந்து எடப்பாடியை தோக்கடிக்கிறது தான் என்னுடைய ஒரே லட்சியம் அப்படிங்கிறது தான் அவர் பேசிக்கிட்டு வந்தது. அது ஆரம்பத்தில் என்டிஏல இருந்தார்.
ம்.
எடப்பாடியார் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர்கள். இப்போ கேட்கும்போதே கூட என்டிஏக்கு யார் முதல்வர் வேட்பாளருங்கிறத உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்கிறார். அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு கூட்டணி போடும்போதே தெரியும் அது.
அதான் எடப்பாடியுடைய வார் பேரை பயன்படுத்தாமல் அதை சொல்றாரு. அந்த கருத்தை
அப்பயே அவர் அதை தான் சொல்லிட்டு போனாரு. அதுக்கப்புறம் அமைதியாக தான் இருந்தார். யார் குட்டையை குழப்புனாங்கிறதெல்லாம் தெரியல, அரசல் புரசலாக தெரியும் எல்லாத்துக்கும். அது பிரகாரம் வந்து காய்கள் நகர்த்தப்பட்டது. கடைசீட்டில் வந்து திருப்பி இப்போது டிடிவி அவர்கள் என்டிஏலே தான் தஞ்சம் அடையக்கூடிய வேண்டிய நிலைமை வந்திருக்கு. இது நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்தது தான். ஸோ அப்போது இது வந்து அதிமுகவுக்கு வந்து பலம் கூட்டக்கூடிய ஒரு நடவடிக்கை தான். எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு இது பலம் கூட்டக்கூடியது தான். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சற்றேறக்குறைய ரெண்டு புள்ளி ஆறு அஞ்சு சதவீதம் வாக்கு வங்கி வச்சுருந்தாங்க அமமுக. இதே வந்து பாராளுமன்ற தேர்தலில் புள்ளி ஒம்பது சதவீதம், ஒரு சதவீதத்துக்கு கீழே தான். ஏன்னா ரெண்டு சீட்டு தான் நின்னாங்க. அவங்கனால வந்து ஒரு பெரிய அளவுக்கு வெற்றி பெற முடியக்கூடிய ஒரு கட்சி இல்லைன்னாலும் ஒரு சில இடத்துல கணிசமான அளவுக்கு வந்து வாக்குகளை பிரித்து அதிமுகவை தோற்கடிக்கக்கூடிய பலம் அவங்க கிட்ட இருக்கு. அப்படி பண்ணுறது வந்து எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, உனக்கு ஒன்று கண்ணுங்கும் போது ரெண்டு பேருமே லூசிங் லூசர்ஸ் தான். அப்போ இது யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. ஏன் அந்த மாதிரி நடவடிக்கையை வந்து அண்ணன் டிடிவி எடுத்தாருங்கிறது தெரியல. அது அவர் எப்பயுமே வந்து ரொம்ப தீர்க்கமாக யோசிப்பார், நல்லபடியாக பேசுவார், பண்ணுவாருங்கிறதான் அவர் மேலே இருக்கக்கூடிய பிம்பம். பட் ஆனால் இந்த க கடந்த அவர் என்டிஏலேருந்து நான் வெளியே வர்றதுன்னு சொன்னதுலேருந்து இன்றைக்கி போகிற வரைக்கும் நிறைய முன்னுக்கு பின் முரணான கருத்துக்கள், அவருடைய அந்த அரசியல் ஆளுமைகளே அவரே வந்து விமர்சிச்சுக்கிற மாதிரியான நடவடிக்கைகள் தான் இது. பட் எதா இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியை வந்து பலப்படுத்தணுங்கிறதுக்காக அங்கே போய் சேர்ந்திருக்காரு. அது அவருக்கு நேச்சுரலான அலையன்ஸும் கூட, வேற எங்கேயும் போகிறத விட. ஸோ அது ஒரு வகையில் இன்னைக்கு அது முடிஞ்சிருக்கு. ஏன்னா இது
இல்லை, அவங்க டிடிவியால் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பலம் கிடைக்குங்கிறத உறுதி செஞ்சிருக்காங்க பாஜக அப்படிங்கிற எடுத்துக்கலாம்ல?
இருபத்தி மூணாம் தேதி எப்படி எப்படி
இப்போ டிடிவியால் என்டிஏ கூட்டணிக்கு ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஒரு அடிப்படையான பலம் கிடைக்குங்கிறத உறுதி செஞ்சிருக்காங்க.
சிறு துரும்பும் பல்குத்த உதவும்.
ம்
நீங்க தேர்தல் கழகத்துல களத்துல, அதுவும் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் விஜயனுடைய வருகையினால ரொம்பவே ஒரு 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 அன்சர்டைனா இருக்கு.
ஒரு குழப்பம்,
யாருக்குமே வந்து ஆ நாங்க உறுதியா ஜெயிச்சிருவோங்கிற நிலைமை எந்த கூட்டணிக்கும் இல்லை, எந்த கட்சிக்கும் இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து எந்த வாக்குகளையுமே எல்லா எந்த கட்சிகளையுமே இது வரலன்னா பரவாயில்ல, இது போனா போயிட்டு போகுதுன்னு சொல்ற அளவுக்கு எந்த கட்சிகளும் இல்லை. யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் வாங்க உள்ளார உட்காருங்கன்னு சொல்ற அளவுக்கு தான் இன்னைக்கு களம் இருக்கு. ஸோ அதை வந்து அந்த வகையில் பார்க்கும்போது என்டிஏ கூட்டணிக்கு வந்து அவர் அண்ணன் டிடிவி வர்றது வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு பலம் தான்.
ம்.
யாருக்கு வந்தாலும் அதுக்கு ஒரு பலம் தான்.
ம். சரி, இப்போ இதுல ம்.
இருபத்தி மூணாம் தேதி ஐயா மோடி அவர்கள் வர்றனால அந்த மீட்டிங்லேயும் வந்து அவர் வர்றதுக்குள்ளார அந்த கூட்டணியை வந்து ஒரு ஒரு ஷேப்புக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக அது பண்ற அதை கூட வந்து அவர் அடித்தவர் வந்து அவர் நான் எனக்கு நண்பர், அதனால் அதை போட்டுட்டுனாலே நீங்களாம் முடிவு பண்ணிக்க வேண்டாம்னு சொன்னார்.
தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. ம். ம். அதான் ஃப்ளெக்ஸ் பேனர்லயே அவர் பே ஃபோட்டோஸ்லாம் வந்து இருந்தது. ஆ.
இதெல்லாம் அப்பட்டமாக வெளியே வருது.
ம்.
K already cat was out of the basket.
ம்.
அதை ஏன் வந்து அவர் இழுத்து இழுத்து மூடி பொதுக்குழுவில் அவர் பேசும்போதே it was a done deal.
ம்.
Our N D A கூட தான் போறாருங்கிறது வேற, அதுக்கு பின்ன அதுக்கு மேலே மாற்றுக்கிறதே கிடையாது.
ம். ம்.
ஸோ நம்ம அன்றைக்கி சொன்னது இன்னைக்கு உண்மையாக இருக்குது.
ம்.
ரெண்டாவது, நீங்கள் வைத்தியலிங்கம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா,
சார், இப்போ இதுல இன்னும் இன்னொரு கே- கேள்வி இருக்கு சார். இப்போ என்னன்னா, இப்போ என்டிஏ என்டிஏ தலைமையிலான இந்த கூட்டணிங்கிறது ஒரு பொதுவான விஷயமா இருக்கு.
ஆ
ஆனா தமிழ்நாட்டுல இந்த கூட்டணிக்கு அதிமுக தானே சார் தலைமை தாங்கணுங்கிற ஒரு கேள்வி இது இருக்கு.
ஆமாம், இது அவர் அமித்ஷாவே சொல்லியிருக்காருல்ல.
ஆ.
அமித்ஷாவே அன்னைக்கு ஏப்ரல் பதினொன்று போடும்போது
அப் அப்படி இருக்கும் பட்சத்துல அதிமுக தலைமையில இவர் டிடிவி இணையில, இப்ப பாஜகவுடைய அ, அடிப்படையில தானே அவர் இணைகிறாரு.
இல்லை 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 தமிழ்நாட் தமிழ் தமிழ்நாட்டில் என்டிஏக்கு யார் தலைமை?
அப்படிங்கிறப்ப அந்த ஒரு கிளாஸ் இருக்கான்னு கேக்குறேன். ம்.
அதிமுக எடப்பாடியார் அவர்கள் தலைமையில தான் இன்னைக்கு என்டிஏ கூட்டணி.
ம்.
இதை வந்து அமித்ஷா சொல்றார்.
இல்ல இல்ல இப்ப நான் என்ன கேட்கிறேன் சார், எடப்பாடி வரலைனாலும் பரவாயில்ல, ஒரு அடுத்த கட்ட அ, இரண்டாம் கட்ட தலைவர்களாவது இந்த டிடிவி இணையிறப்ப வந்திருந்தா அந்த அதோட பேஸ் லெவல் இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிற.
இல்லை, அதுதான் எடப்பாடியார் அவர்கள் வரவேற்றும் சொல்லியிருக்காருல்ல.
ம்.
இப்போ இவர் வந்து பியூஷ் கோயலை போய் சந்திச்சு பண்றாங்க.
ம். ம்.
இப்போ இவர் வந்து எடப்பாடியார் அவர்களை வந்து அன்புமணி போய் சந்திச்சு அந்த கூட்டணி அறிவிச்ச மாதிரி அவர் போயிருந்தாருன்னா கண்டிப்பாக எடப்பாடி வரவேற்று அதை அறிவிச்சிருப்பார்.
ம்.
நீங்கள் பியூஷ் கோயல்கிட்ட போயிட்டு நீங்கள் பண்ணும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அங்கே போனால் என்ன, இங்கே போனால் என்ன.
ம்.
பியூஷ் கோயலே இன்னைக்கு காலையில் இன்னைக்கு மதியான சாப்பாடு யார் வீட்டில் சாப்பிட்றாரு?
ம். ம்.
ஐயா இபிஎஸ் அவர்கள் வீட்டில் தானே மதியான விருந்தே அவருக்கு.
ம். ம்.
அப்போ அப்போ என்னன்னா, அந்த அளவுக்கு நேரடியாக போய் இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களை பார்த்து சேர்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து அவர் அந்த அளவுக்கு நிறைய பேசிட்டார்.
ம். இப்போ ஓரளவுக்கு அ, பிரிந்த அதிமுகவை பாஜக இணைப்பதற்கான அந்த முயற்சிகள் வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருக்கா?
இல்லை, அதிமுக இணையில இது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ம்.
இதை இல்லை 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 அதில் எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக இருக்காரு.
இல்லை, அதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு நான் கேட்கிறேன். ம்.
நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள். அது இல்லாமல் அமமுகங்கிறது ஒரு தனி கட்சி.
ம்.
இதை டி நீங்கள் சொல்கிற வாதத்தை டிடிவி அவர்களே ஏற்றுக்க மாட்டார்.
கண்டிப்பா.
ஏங்க, நான் ஏற்கனவே கட்சி ஆரம்பித்து நான் வந்து பொதுச் செயலாளர் இருக்கிறேன், என்னை போய் நீங்கள் இன்னொரு கட்சியில் அதிமுகவில் போய் இணைய சொல்கிறீங்களேன்னு அவரே கேள்வி கேட்பார்.
ம்.
அவருக்கே இதில் உடன்பாடு இல்லை.
ம்.
அவர் ஏற்கனவே பல தடவையும் சொல்லியிருக்காரு, நான் ஒரு தனியாக கட்சி ஆரம்பித்து வந்துட்டேன்னு.
ம். ம்.
அப்போ அவர் வந்து இன்னைக்கு என்டிஏ அதிமுகவின் தலைமையிலான என்டிஏவில் தன்னை இணைச்சிருக்கார்.
ம்.
அதுல எடப்பாடியார் அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
ம். ம்.
அது யார் வந்தாலும், ஏன்னா அவங்க ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறது என்ன, திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு உடன்பாடு இருக்கோ அவங்க பூரா நீங்க வரலாம் அப்படிங்கிறது தான் பாரதிய ஜனதாவினுடைய அழைப்பும் அதுதான், அதிமுக எடப்பாடியார் அவர்களுடைய அழைப்பும் அதுதான்.
ம். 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 ம்.
அப்ப அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப இன்னைக்கு டிடிவி அவர்களுக்கு அவர் அதானே சொல்றாரு, நமக்கு தமிழ்நாடும் தமிழர்களோட நலம் முக்கியம்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்டிஏல வந்து சேர்ந்திருக்காரு.
ம்.
நான் அப்படிதான் பாக்குறேன்.
ம். சார் இப்போ
அதிமுக அதனால வந்து திருப்பி வந்து ஓபிஎஸ் உள்ள வருவார், டிடிவி வருவார், சசிகலா அவர்கள் வருவாருங்கிறதெல்லாம் அதுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை.
ம். ம். ஒ- ஒ- ஒரு இந்த அரசியல் பாட்டா பாக்குறாங்க, அவ்வளவுதான்.
இது தேர்தல் மையப்படுத்தின கூட்டணி, அவ்வளவுதான்.
ம்.
இது அன்னி அதிமுகவினுடைய
ம். இல்ல, அந்த கனவு டிடிவிக்கும் இருக்கக்கூடாது, சசிகலாவுக்கும் கூட.
இருக்காது, அவருக்கு இருக்காது.
ஆ.
ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு.
ஆ.
அவருக்கு எப்படி அந்த கனவு இருக்கும்?
ம்.
அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே அந்த கனவை விட்டு வெளியே வந்துட்டார்.
புரியுது, புரியுது. ம். ம்.
இன்னைக்கு அந்த இதுல இருக்கணும்னாக்கா மேபி அம்மையார் சசிகலா அவர்கள் இருக்கலாம், இல்லை ஓபிஎஸ் இருக்கலாம். இன்னைக்கு ஓபிஎஸ்ல இருந்து மனோஜ் பாண்டியன் முதல்ல எம்எல்ஏ ராஜினாமா பண்ணி திமுக கிட்ட போனாரு.
ம்.
இப்போ வைத்தியலிங்கம் போயிருக்கிறாரு.
ம்.
அதுக்கு மேல வெல்லமண்டி நடராஜன் போறாரு. இன்னொருத்தர் எம்எல்ஏவும் பதவி விலகி அங்க போக போறதா இருக்காங்க.
ம்.
அப்போ ஓபிஎஸ்க்கும் அந்த கனவு அவ அவருடைய கனவு அவரே செதிச்சுக்கிட்டு இருக்கார்.
ம். ம்.
அவரு கூட இருக்கிறவங்களே அவர் கூட நிக்கலன்னா, இப்ப இன்னைக்கு வந்து துணை ஒருங்கிணைப்பாளராக அந்த குழுவுக்கு இருந்தது யாரு?
ம்.
வைத்தியலிங்கம் ஐயா.
வைத்தியலிங்கம் தான்.
ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அண்ணா ஆரம்பித்த எங்களுடைய திமுகன்னு போயிட்டு இன்னைக்கு அங்க போய் பண்ணும்போது இது வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து பெருத்த பின்னடைவு தான் இது.
ம். ம். ம்.
இது அதிமுக பின்னடைவு இல்லை.
ம்.
ஏன்னா அவங்க ஏற்கனவே அதிமுகலேருந்து வெளியே தான் நிற்கிறாங்க.
ம்.
அப்ப இன்னைக்கு அந்த ஓபிஎஸ் கூடாரத்துலேருந்து யார் எங்க போனாலும் அது யாரை பிரிஞ்சு போறாங்கன்னா அதிமுகவுக்கு பிரிஞ்சு போகல, அவங்க ஓபிஎஸ் பிரிஞ்சு போறாங்க.
ம். ம். ம்.
அப்போ ஓபிஎஸ் பிரிஞ்சு எல்லாருமே போறாங்கும் போது ஓபிஎஸ் வந்து அங்க தனிமைப்படுத்தப்படுறார்.
நிச்சயமா.
அப்ப இந்த இடத்துல ஓபிஎஸ் ரொம்ப வீக்கன் ஆயிட்டே வர்றார்.
ம். ம்.
நீங்க யாரும் உங்களை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு முன்னாடி நீங்க எங்கேயாவது போய் ஒரு கட்சியில சேர்ந்தீங்கன்னாச்சுக்கு நீங்க ஒரு குழுவா, நீங்க சொல்ற மாதிரி ஒரு கழகமா உங்களைய அங்கீகரிப்பாங்க.
ம்.
இப்போ உங்க கூட இருக்கிற ஆளுங்கெல்லாம் தனித்தனியா அங்கங்க போய் ஜேசிடி பிரபாகர் தவெகவுக்கு போயிட்டாரு.
ம்.
இவங்க ரெண்டு எம்எல்ஏக்கள் ஏற்கனவே இங்க போயாச்சு, இன்னொரு எம்எல்ஏ லைன்ல இருக்காரு திமுகல போய் சேர்றதுக்கு.
ம். ம். ம்.
அப்ப எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டுட்டு ஓபிஎஸ் எங்க போயினா போனா என்ன போகாட்டி என்ன, இந்த கவுண்டமணி தான் ஒரு படத்துல சொல்லுவாரு, இதுக்கு மேல விளக்க அணைச்சா என்ன அணைக்காட்டி என்னங்கிற மாதிரி.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஓபிஎஸ் அவர்கள் எங்கேயாவது கூட்டணிக்கு போனா என்ன போகாட்டி என்ன, அவர் கூட இருக்கிறவங்கெல்லாம் போயிட்டாரு.
ம். சார், இப்போ சமீபத்தில் சசிகலா பேட்டி கொடுக்குறப்ப திமுகவுக்கு நான் இருக்கிறது மறந்துடுச்சான்னு ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருப்பாங்க. இப்போ அவங்களுடைய நிலைமை என்னங்கிற ஒரு ஏற்கனவே அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருக்காங்க அவங்க, அந்த அரசியல்லேருந்து கொஞ்சம் விலகி தான் இருக்காங்க. இப்போ அவங்களுடைய அவங்கள இணைக்கிறதுக்கான வேலைகள் அந்த வார்த்தையே இல்லைங்கிறதுல அதிமுக உறுதியாக இருக்கு. இப்போ அவ சசிகலாவுடைய பங்கு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, சசிகலா அவர்கள் வந்து ஆரம்பத்துல இருந்தே அவங்களுடைய அவங்க தி இப்போ ஒரு டிடிவி அவர்கள் சில நேரத்தில் ஒரு திமுகவை ஆதரித்து பேசுகிற மாதிரியோ, செயல்பாடுகளை ஆதரித்து பேசின மாதிரியோ, இல்லை ஓபிஎஸ் அவர்கள் திமுகவை ஆதரித்து பேசின மாதிரியோ எந்த இடத்துலையும் அம்மையார் சசிகலா அவர்கள் திமுகவை ஆதரித்து பேசவே இல்லை.
ம். ம். ம்.
அதே மாதிரி இவங்க ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் அதிமுகவை வசைபாடி இருக்காங்க.
ம்.
ஆனால் எங்கேயாவது வந்து அம்மையார் சசிகலா வந்து அதிமுக இபிஎஸ் தலைமையிலான அதிமுக வசைபாடி இருக்காங்களா?
ம். ம்.
வசைபாடல.
ம்.
ஸோ அதனால் வந்து அவர்கள் தெளிவாகவே இருக்காங்க. அவங்க இன்னைக்கு வரைக்குமே அவங்க என்டிஏக்கு சப்போர்ட்டாக அதிமுகவினுடைய ஆட்சி, ஏன்னா அவங்க இன்னைக்கு வந்து ஒரு சசி ஒரு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அமைச்ச ஆட்சி திருப்பி இங்கே வரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அதில் பெருத்த எண்ணம் கொண்டவங்க சசிகலாவாக இருப்பாங்க.
ம். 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 ம்.
அதனால் அவங்க கட்சிக்குள்ளார வரணும்னாலும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க வெளியிருந்து அதிமுகவினுடைய முகமாக அதிமுகவுக்கு ஆதரவாக இந்த என்டிஏக்கு ஆதரவாக தான் அவங்க இருப்பாங்க.
ம். ம்.
இந்த கூட்டணிக்கோ அதிமுக கட்சிக்கோ எதிர்த்து இது வரைக்கும் அவங்க கருத்து பதிவு பண்ணல.
ம். ம்.
இனிமேலும் அவங்க பதிவு செய்யறதுக்கு வாய்ப்பும் கிடையாது.
ம்.
அவங்க ஒரே ஒரு கருத்து என்ன வைப்பாங்கன்னா, அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு தான் அதிமுக காரங்களுக்கு அவங்க அப்பீல் வைப்பாங்க.
ம்.
அவங்க கட்சிக்குள்ளாரையோ கூட்டணிக்குள்ளாரையோ வரலைன்னா கூட அவங்க இந்த கூட்டணியவோ அதிமுகவை எதிர்த்தோ பேச மாட்டாங்க.
ம்.
ஸோ அதனால அம்மையார் சசிகலா அவர்கள்கிட்ட பிரச்சனை இல்லை.
ம்.
இவங்க ரெண்டு பேர் தான் வந்து நிறைய பிரச்சனைகள் பண்ணிட்டு இருந்தது.
ம். புரியுது, புரியுது.
இப்போ டிடிவி இங்கே வந்துட்டார். இப்போ ஓபிஎஸ் அவர்கள் தன்னந்தனியா தனி மரமா நிற்கிறாரு.
தனி மரமா நிக்கிறாரு. ம்.
இனிமேல் அவர், ஏன்னா இப்போ அவர் கூட இவங்க எல்லாம் ஒன்றா இருக்கும்போதே இன்னைக்கு வந்து திருப்பி ஒரு என்டிஏக்கு இப்போ டிடிவி வர்ற மாதிரி வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அது ஓபிஎஸ் அவர்களுக்கும் ஒரு பலம் கொடுக்கும்.
ம். புரியுது, புரியுது.
ஒரு சீட்டு கேட்டு எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணுங்கிறது.
ம்.
இப்போ வைத்தியலிங்கம் போயாச்சு, மனோஜ் பாண்டியன் போயாச்சு, வெல்லமண்டி நடராஜன் போக போறாரு, இன்னொரு எம்எல்ஏ போக போறாரு.
ம். ம்.
அப்போ கூட இருக்கிறது யாருங்கிற கேள்வி வரும்ல.
அவரும் அவர் பையனும் மட்டும் தான் இருப்பாரு அப்ப.
அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு என்ன மீறி போனால் ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ கொடுத்து வாங்க, எங்களுக்கு ஒரு கேண்டிடேட்டும் வேணும், நீங்கள் வேணா தேனியில் வேணா நின்றுக்குங்கன்னு வேணா, அது எந்த கூட்டணிக்கு போனாலும், விஜய் கூட போனாலும் சரி, திமுக கூட போனாலும் சரி, இல்லை என்டிஏக்குள்ளார வந்தாருனாலும் இதுதான் நடக்கும்.
ம். ம். அதுதான் நடக்க போகுது. ம்.
அப்போ அவருடைய கௌரவத்தை, அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸை அவரே குறைச்சிட்டாருன்னு பார்க்குறேன்.
ம். சார் இப்போ எனக்கு சார் இப்போ அவர் ஒரு மூத்த அரசியல்வாதியா இருந்தாலும் ஓபிஎஸ் வந்து என்ன முடிவு எடுப்பாருங்கிறது எல்லா கட்சியுமே வந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. இப்ப ஒருவேளை வைத்தியலிங்கம் இப்ப திமுகவில் இணைஞ்சிட்டாரு, இப்போ பின்னாடி வந்து ஓபிஎஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்கு திமுகவுக்கு. இல்ல தவெக வந்து புதிய மூத்த அரசியல்வாதிகளை இணைக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் ஒரு புதிய கட்சியா உத்வேகமா எல்லா இடங்களையும் செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஒருவேளை ஓபிஎஸ்ஐ தவெக எடுப்பது கையில் எடுப்பதற்கான வே வாய்ப்புகள் இருக்கா சார்? அப்படி எடுத்தா தவெகவுக்கு அது பலமா?
இல்லை, நான் அதை தான் சொல்ல வரேனே. இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் ஒன்றிணைந்த அந்த பிரிவாக இருந்துச்சுன்னா இன்னைக்கு தவெக கிட்ட போனாலும் தவெகவுக்கு ஏதாவது ஒரு பலம் கிடைக்கும்.
ம்.
இன்னைக்கு வைத்தியலிங்கம் அவர்களோ, மனோஜ் பாண்டியன் அவர்களோ, வெல்லமண்டி நடராஜனோ, இன்னும் ரெண்டு மூணு பேர் அங்கே போகிறதுக்கு இருக்கிறீங்களா, போகாமல் இருந்து ஓபிஎஸ் ஒரு பக்கம் போனாருன்னா ஒரு பலத்தை கொடுக்கும்.
ம், ம்.
இப்போ எல்லாரும் உங்களை விட்டு போனதுக்கப்புறம் இன்னைக்கு ஓபிஎஸ் வந்து சரி விஜய் கூட வரேன்னு சொன்னாலும் விஜயும் அவங்க சீர்தூக்கி பார்ப்பார்ல.
ஸோ அந்த அப்ப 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 தவெகவும் அந்த தேனியை மட்டும் தான் கால்குலேட் பண்ணுவாங்க. ம்.
ஆமாம், அப்போ நீங்கள் இப்போ அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கணக்கு தானே.
ம்.
நீங்கள் வரனால எனக்கு என்ன லாபம் தான் பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
நீங்கள் வர்றனால எனக்கு எக்ஸ்ட்ரா பேகேஜா இல்லை எனக்கு எக்ஸ்ட்ரா வந்து பெனிஃபிட்டான்னு பார்ப்பாங்க.
ம்.
அப்போ உங்களோட இருக்கக்கூடிய ஆட்கள் ஒன்றிணைந்து நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா யாருக்கு நீங்கள் எங்கே போனீங்கனாலும் பலம்.
ம், ம். புரியுது, புரியுது.
ஒன்றிணைந்தால் உண்டு வாழ்வு தானே. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எல்லாரும் உங்களை விட்டுட்டு போனதுக்கப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் தவெகவுக்கு பக்கம் வராங்கன்னா தவெகவும் கொஞ்சம் சீர்தூக்கி பார்ப்பாங்கல்ல.
ம். ம்.
அப்போ இப்போ இன்னைக்கு ஓபிஎஸ்ஐ எடுக்கும்போது நம்ம எப்படி வந்து நம்மளுடைய பிரச்சார யுக்திகளை அமைக்க முடியும், அப்போ வந்து நம்மளுடைய கருத்துக்களை வைக்கிறதுக்கு இவர் எக்ஸ்ட்ரா பேகேஜாக இருப்பாரா இல்லை வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாராங்கிறதெல்லாம் யோசிச்சு தான் ஒரு முடிவு எடுப்பாங்க.
ம். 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 சார் இப்போ அதே போல் அந்த பாஜக கூட்டணியில் சமீபத்தில் ஒரு லிஸ்ட் வந்துச்சு. பாஜக வந்து அறுபது தொகுதியில் கேட்குறாங்க அதிமுக கூட்டணியில். அந்த அந்த தொகுதிகள்லாம் பேரை மென்ஷன் பண்ணி சில லிஸ்ட்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் சோசியல் மீடியாவில் வந்துட்டு இருந்துச்சு. ஒருவேளை இப்போ பாஜக பாஜகவுக்கு அதிமுக எத்தனை சீட்டுகள் கொடுக்குங்கிற ஒரு கேள்வி இருக்கு. டிடிவி ஆல்ரெடி வந்து சட்டமன்ற தேர்தலில் எல்லா தொகுதியிலும் அவர் போட்டிட்டாரு. நாடாளுமன்றத்தில் குறைவாக இருந்தாலும் சட்டமன்றத்தில் தன்னுடைய பலத்தை காமிக்கிறதுக்காக எல்லா வேலையும் செஞ்சார். இப்போ டிடிவிக்கு எவ்வளவு சீட்டுகள் கொடுப்பாங்க சார்? எப்படி கொடுத்தா அதிமுகவுக்கு அது சாதகமா இருக்கும்?
இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அவங்க சீட்டு பற்றி ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் எப்படி இருக்கும்?
அன்னைக்கு கூட அவர் பாட்டாளி மக்கள் கட்சி வரும்போது கூட சீட்டெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டோம், ஆனால் பின்னாடி தான் சொல்லுவோன்றாங்க.
ம். ம்.
என்ன காரணம்னா இன்னும் எந்தெந்த கட்சி வருங்கிறது தெரியல.
ம். ம்.
இருபத்தி மூணாம் தேதி ஐயா மோடி அவர்கள் வரனால, அந்த கூட்டணிக்கு வரனால, இப்போ பிரேமலதா அம்மையார்ட்டையும் கேட்கும்போது பியூஷ் கோயல்லாம் வராருன்னு எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு அழைப்பும் இல்லை அப்படின்றாங்க.
ம். ம்.
அப்போது அவங்க கொஞ்சம் முரண்டு பிடிக்கிற மாதிரி தான் தெரியுது தேமுதிக.
தேமுதிக. ம்.
அது வந்து தேமுதிகவுக்கு நல்லதே இல்லை.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க வந்து ஒன்பதாம் தேதி எங்கள் மாநாட்டிலே அறிவிச்சிருவோன்னு சொல்லியிருந்தாங்க முதல்ல.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் யாருமே அறிவிக்கல, நாங்கள் ஏன் அறிவிக்கணும்?
ம்.
அப்போது எங்கேயாவது வந்து ஏதாவது
இல்ல சார், இப்ப தேமுதிக தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினதுன்னு ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் அவங்க தலைமை இடத்துல இருந்து வருது. அதிமுகவுக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்கன்னு தகவல் வருது. அப்போ ஏதாவது ஒரு நல்ல பாசிட்டிவ் முடிவு எடுக்காம இந்த மாதிரி ஏன் அவங்க டைம் டிலே பண்றதுக்கான என்ன காரணங்கள் என்ன?
இல்லை, கடைசி வரைக்கும் குதிரை ஓட்டலாம், கடைசி வரைக்கும் எங்கே கூட கிடைக்குதுன்னு பார்ப்போம்.
இல்ல, அதுக்கு ஒரு பலமான கட்சி அது இருக்கணும்ல.
அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
இதுதான் தேமுதிகவினுடைய பலகீனமே.
ம்.
ஐயா விஜயகாந்த் அவர்கள் இருந்த வரைக்கும் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
அவர் விஜயகாந்த் அவர்கள் முடிவெடுத்தாருன்னா முடிவெடுத்த மாதிரி இருக்கும். He was a dependable guy.
ம்.
அவரை நம்பி என்ன வேணா செய்யலாங்கிற ஒரு பிம்பம் இருந்துச்சு.
ம். ம்.
ஆனால் இவங்க கட்சியில் பொறுப்பு எடுத்ததுலேருந்தே பொதுமக்கள்கிட்ட வந்து என்ன ஒரு பெரிய கருத்து முரண்பாடுனா, இவங்க தேமுதிக வந்து சரியில்லை, இவங்க கடைசி வரைக்கும் அதிமுக கூடயும் திமுக கூடயும் ரெண்டு பக்கம் மாறி மாறி குதிரை ஓட்டிட்டு அவங்களுக்கே கடைசி நாள் தான் வந்து அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மைக்குக்கு முன்னாடி வந்து நிற்கும் போது தான் ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு வராங்க.
ம். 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 ம்.
அப்போ கடைசி வரைக்கும் எங்கே வாய்ப்பு கிடைக்குது, எங்கே கூடுதலான சீட்டு கிடைக்குது, வேற என்னென்ன அனுகூலங்கள் கிடைக்குதுங்கிறத பார்க்குறாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்து பொதுமக்கள்கிட்ட இருக்குது.
ம்.
இது அந்த கட்சிக்கு நல்லதில்லை.
ம். ம்.
அந்த அந்த ஒரு கட்சின்னு இருக்கிறீங்க, முதல்ல வந்து நம்பிக்கை தான் முக்கியம் ஒரு கட்சிக்கு.
ம். ம்.
எப்படி ஒரு தனி மனிதனுக்கும் நம்பிக்கை முக்கியமோ அந்த மாதிரி நீங்கள் உங்க உங்களுடைய நம்பிக்கை தான் வாக்கா மாறும்.
ம். கண்டிப்பா.
அப்போ ஒரு அரசியல் கட்சி மேலே இவங்க அங்கே போவாங்களா இங்கே போவாங்களா, இல்லை இவங்க நம்பக்கூடிய கட்சி இல்லைன்னா அது கூட்டணி தலைமை கேட்கிற கட்சி மட்டும் இல்லை, பொதுமக்களே உங்களை நம்பக்கூடாத இல்லை நம்ப முடியாத கட்சின்னு பார்க்கறனால தான் அவங்களுடைய வாக்கு சதவீதம் வந்து எங்கேயோ இருந்து பத்து பதினோரு சதவீதத்தில் வாக்கு இருந்தவங்க போன சட்டமன்ற தேர்தலில் வெறும் புள்ளி நாலு மூணு சதவீதம்.
ம். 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 ம்.
பாராளுமன்றத்தில் அதிமுக கூட சேர்ந்தனால ரெண்டு சதவீதத்தை கிராஸ் பண்ணாங்க.
ம்.
அப்ப இதுதான் தேமுதிகவினுடைய நிலைமை.
இல்லைன்னா அதுவும் இல்லை. ம். ம்.
இன்னைக்கு அன்னைக்கு தேமுதிகவை அதிமுகவும் கழட்டி விட்டு இருந்துச்சுன்னா இன்னைக்கு தேமுதிகவே இருந்திருக்காது.
ம். ம். ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சட்டமன்ற தேர்தலில் வெறும் புள்ளி நாலு சதவீதம் வாக்கு வாங்குறீங்கன்னா என்ன கட்சி அப்படியா வச்சிருந்தார் விஜயகாந்த் அவர்கள்?
ம். இல்ல.
அப்ப எந்த அளவுக்கு பொதுமக்கள்கிட்ட, ஏன்னா இன்னைக்கு ஐயா விஜயகாந்த் மேல இன்னைக்கு யாருக்கிட்ட போய் கேட்டீங்கன்னாலும் ஒரு இம்மி அளவு குறைபாடு சொல்ல மாட்டாங்க இன்னைக்கும்.
ம். ம். ம்.
ஆனா அந்த கட்சியை அவர் ஆரம்பிச்ச கட்சி.
ம்.
ஏன் அந்த நம்பிக்கை போச்சுன்னா இன்னைக்கு அதை நிர்வகிக்கிறவங்க நம்பிக்கையான ஆட்களா இல்லை.
ம், ம்.
இது வந்து எங்க எந்த இடத்துல போனா எப்படி ஆதாயம் கிடைக்குன்னு கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை இல்லாத ஆட்களா இருக்காங்கிறது.
ம். ம்.
இது அம்மையார் பிரேமலதாவும் ரொம்ப சீர்தூக்கி பார்க்கணும்.
ம்.
இது எங்கேயாவது இப்போதைக்கு ஒரு நாலு சீட் இங்க கிடைக்குமா, இல்லை அங்க ஒரு ராஜ்யசபா கிடைக்குமான்னு
இல்ல, அடுத்த கட்டத்துக்கு தன் மகனை வந்து தலைவராக்கணும்னா அடுத்த கட்டத்துக்கு அவங்க போய் தானே ஆகணும்.
இல்லை இல்லை அதைத்தான் நான் சொல்ல வரேன். இந்த இருபத்தி ஆறு தேர்தலோட உங்களுக்கு அரசியல் அது கடைசி தேர்தல் அல்ல உலகத்துக்கு.
ஆ. முடியுது. கரெக்ட். ம், ம்.
இப்ப இனிமேல் இருக்கக்கூடிய காலத்துல இதுதான் உங்களுடைய முதல் தேர்தல், அதை புரிஞ்சுக்கணும்.
ம், ம்.
இதுதான் இனிமேல் வரப்போற தேர்தலில் முதல் தேர்தல் இதுதான் எல்லா கட்சிக்கும்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கிற சூழ்நிலையில எவ்வளவு கண்ணும் கருத்துமா உங்களுடைய கட்சியை ஒரு தொலைநோக்கு பார்வையோட நீங்க நடத்தணும்.
ம், ம்.
இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இங்க ரெண்டு சீட்டு சேர்த்து கிடைக்குமா, அங்க ரெண்டு சீட்டு சேர்த்து கிடைக்குமா, இங்க ராஜ்யசபா கிடைக்குமா, அங்க போனா இருபத்தாறோட முடிஞ்சு போச்சு அவங்களுடைய அரசியல.
இப்ப தவெகவை போல தவெக மாதிரி ஃப்ரெஷ்ஷான கட்சி தான் நீங்களும்.
தவெக மேல இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு களங்கமும் கிடையாது.
ம்.
தவெக மேல ஒரு ஹோப் இருக்கு, மக்கள்கிட்ட ஒரு ஆல்டர்னேட்டிவா பாக்குறாங்க.
ம். ம்.
இன்னைக்கு தேமுதிக மேல அந்த ஹோப்பே இல்லையே.
ம்.
இவங்க நம்ப முடியாத கட்சிங்கிற அளவுக்கு இன்னைக்கு அதிமுகவும் முழுமையா தேமுதிகவை நம்புன்னு நினைக்கிறீங்களா?
ம், ம்.
பாரதிய ஜனதா அவங்கள நம்புறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல திமுக தான் நம்புறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
அப்ப யாருடைய நம்பிக்கையும் பெறாத ஒரு கட்சியா நீங்க மாறிக்கிட்டு இருந்தீங்கன்னா பொதுமக்கள்கிட்ட மட்டும் உங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்?
ம், ம். ம்.
அப்போ உங்களால எப்படி வந்து உங்களுக்கு பலத்தை சேர்த்திக்க முடியும்? உங்களுக்கு உங்களால பலத்தை சேர்த்திக்க முடியலன்னா நீங்க ஒரு கூட்டணிக்கு போகும்போது அந்த கூட்டணிக்கு எப்படி நீங்க பலத்தை சேர்த்துவீங்க?
ம்.
அப்ப இதெல்லாம் எல்லாமே ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் பப்ளிக் ட்ரஸ்ட்.
புரியுது, புரியுது.
அந்த பப்ளிக் ட்ரஸ்ட்டை நீங்க இழந்துகிட்டு இருக்கீங்க.
ம், ம்.
அதை ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல.
ம், ம்.
நீங்க ஏதாவது ஒண்ணு நீங்க முடிவு பண்ணி அனௌன்ஸ் பண்ணணும்.
ம், ம்.
இப்போ ஒன்பதாம் தேதி அவங்க முடிவு பண்ணி இல்லை நாங்கள் அதிமுக என்டிஏ கூட்டணிக்கு போறோம், இல்லை நாங்கள் திமுக கூட்டணிக்கு போறோம் நீங்க அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா உங்களை எல்லாருமே மதிப்பாங்க, பரவாயில்ல தீர்க்கமா ஒரு முடிவை எடுக்கிறாங்க அப்படின்னு.
ம். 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 ம்.
அப்புறம் கடைசி வரைக்கும் குழம்பு குழம்புன குட்டையில மீனை பிடிக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருந்தா அது யாரும் மக்கள் ரசிக்க மாட்டாங்க.
ம். ம்.
அது அவங்களுக்கு வாக்கு சதவீதத்திலே அது புலப்பட்டுக்கிட்டு வருது. ஏன் அதை புரிஞ்சுக்காம அப்படி அரசியல் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு புரியல.
ம்.
மேபி அவங்களுக்கு நமக்கு புரியாத விஷயங்கள் அவங்க வேற ஏதோ திங்கிங்ல இருக்காங்களா, நமக்கு நம நமக்கு தெரியாத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குதோன்னு தெரியல எனக்கு.
திங்கிங்ல இருக்கலாம். ம். ம். சரி, இப்ப அதே போல டிடிவி சொல்றப்ப அமமுகவுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றால் அமைச்சர்களாக இடம் பெறுவார்கள்னு ஒரு விஷயத்த வந்து பதிவு செய்யறாரு பத்திரிகையாளர் மத்தியில. அப்படி இருக்கிறப்போ அப்ப நிச்சயமா வந்து இந்த சீட் ஷேரிங்கை பத்தி ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் அவங்க இணைஞ்சிருப்பாங்க. அப்ப இரட்டை இலக்குங்கிறது அடிப்படையில அவருக்கு உறுதியாயிருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். அந்த எந்த எந்த மாதிரி அதிகபட்ச தொகுதிகளை அவருக்கு வாங்குவார்னு நினைக்கிறீங்க சீட்டை?
இல்லை இந்த மா இல்லை இந்த மாதிரி அவங்க பேசுறது வந்து தொகுதி உடன்பாடு கீழே அவங்களுக்கு சாதகமாக முடியாது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு அதிகமாக சீட்டு கொடுத்து நீங்கள் ஜெயிச்சுட்டா நீங்கள் ஆட்சியில் அமை எங்களுக்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கொடுங்கன்னு கேட்பீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான சீட்டு கொடுக்கணுங்கிறது முதல்ல எண்ணம் வருமா?
ம்.
யோசிச்சு பாருங்க. அதிகமான சீட்டு எங்களுக்கு கொடுக்கலாங்கிற எண்ணம் வருமா?
ம். ம்.
அப்போது இது எல்லாமே வந்து இந்த ஆட்சியில் பங்கு அதிகார
ஒரு பக்கம் தம்பி துரை சொல்றாரு, தமிழ்நாட்டுல வந்து அதிமுக ஆட்சி வந்துச்சுன்னா அது கூட்டணி ஆட்சி இல்லைங்கிறத அவர் தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு, ஆனா டிடிவி இணைஞ்ச உடனே அமமுகவில் அமைச்சர்கள் இடம் பெறுவார்கள்ங்கிறாங்க.
எடப்பாடி ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்காரு தனித்துவமா அதிமுக. அதை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு சப்பக்கட்டு கட்டணும் இல்லையா? நீங்க ஏன் இல்லைன்னா வந்து டிடிவி அங்கே போனாருங்கிற கேள்வி வைப்பீங்க.
ம். புரியுது புரியுது.
அன்னைக்கு இப்படிலாம் பேசிட்டு இன்னைக்கு போறீங்களேன்னு. அப்போ ஏதாவது ஒரு ஹூக் வேணும்ல, அதுக்காக தான் பாருங்க நாங்கள் இப்பயும் சொல்றோமே.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணியில ரசிக்கக்கூடிய சரி, நீங்க ஒரு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு கட்சியினால தனிப்பெரும்பான்மையை ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலை எந்த கட்சிக்கு, இதுக்கு திமுகக்கே நாளைக்கு அது வந்தாலும் யாருக்கு வந்தாலும் அந்த இடத்துல கூட்டணியில இருக்கிறவங்க ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்கு கேட்பாங்க.
ம். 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 ம்.
காங்கிரஸ் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
ம். கண்டிப்பா கேட்பாங்க.
திருமாவளவன் அவர்கள் வந்து அண்ணன் வந்து ஆ திருச்சியில ஏர்போர்ட்ல அவர் கொடுத்த பேட்டி பார்த்தீங்களா இல்லையா?
இப்ப எல்லாருமே அந்த சூழல் அமையணும்னு தான் எல்லா கட்சியும் இருக்காங்க. ம். ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு, இல்லை இது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறத காங்கிரஸ் நீங்க சொன்னதை கேட்டு பயங்கரமா கேட்டு பேசிட்டு இருக்காங்களே, நீங்க பேசலைங்க.
ம்.
இல்லை இது வெளிப்படையா சொல்லி செயல்படுத்தக்கூடிய விஷயம் இல்லை, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான்.
ம்.
அப்ப அவர் ஏற்கனவே கண்ணி வெடியை கையில ரெடியா வச்சுக்கிட்டு இருக்காரு.
மாறும் மாறும். ம். ம். இல்லை சார், இப்போ பெரும்பாலும் பெ பெரும்பான்மையான கட்சிகள் வந்து இப்போ இந்த இந்த இருபத்தி ஆறு தேர்தல் வந்து யாருக்குமே பாசிட்டிவ் இல்லாத ஒரு தொங்கு சட்டசபை அமையணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்கிறது ஒரு தகவலா இருக்கு.
திமுகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கலன்னா கண்ணு வெடியை வைக்கிறதுக்கு அவர் ரெடியா இருக்காரு. கூட்டணி கட்சிகள் அதுக்கு தானே எதிர்பார்ப்பு இருக்கும். இன்னைக்கு எந்த கட்சிக்கு நம்ம அமைச்சரவையில வராம இருக்கணுங்கிறது எந்த கட்சிக்கு எண்ணமா இருக்கும்?
ம். ம். ம்.
யாரா இருந்தாலுமே வந்து நம்மளும் ஒரு மந்திரி சபையில உட்காரணும், நம்மளும் இந்த தமிழகத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு சக்தியா இருக்கணுங்கிறத நேத்து இன்னைக்கு காலையில ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாருன்னா கூட அவருக்கும் அந்த எண்ணம் தானே இருக்கும்.
ம். ம். ம்.
அப்ப எல்லாத்துக்குமே வந்து அந்த ஆசைகள் இருக்கும். அப்ப அந்த ஆசைகளை வந்து அவங்க அந்த சந்தர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப இன்னைக்கு வந்து அந்த கட்சிகள் வந்து நீங்க இல்ல தனிப்பெரும்பான்மையிலேயே ஒரு கட்சி ஆட்சி அமைக்குதுன்னா யார் போய் நீங்க கேட்க முடியும்?
ம்.
இன்னைக்கு அதிமுகவுக்கு நூத்தி பதினெட்டு சீட்டுக்கு மேல வந்துருச்சு, நீங்க போய் ஆட்சியில கேட்பீங்களா?
ம்.
இல்ல திமுகவுக்கு நூத்தி பதினெட்டுக்கு மேல கேட்க முடியுமா?
ம்.
இல்ல விஜய்க்கு நூத்தி பதினெட்டுக்கு மேல கேட்க முடியுமா?
ம்.
இல்ல சீமானுக்கு நூத்தி பதினெட்டுக்கு மேல வந்துருது, யாராவது அவங்க இது பண்ண முடியுமா? அப்போ தனிப்பட்ட மெஜாரிட்டியில வந்தா யாரும் யாருக்கும் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா இதே வந்து இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில வேற யாருமே இந்த கழகத்தை உண்டு பண்ணல, டிடிவி மட்டும்தான் அதை பேசிக்கிட்டு இருக்கிறார்.
புரியுது புரியுது. ம். ம். இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி ஐயா சார்.